பொதுவாக பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுப்பதை தவிர்த்தவர் சிலுக்கு. ஆனால் தற்கொலை செய்து கொள்வதற்கு சரியாக ஒரு மாதத்துக்கு முன் கல்கி நாளிதழுக்கு ஒரு பேட்டி அளித்திருந்தார். ஒரு வகையில் சிலுக்கு தன்னை பற்றி மனம் திறந்து முழுமையாக பேசிய முதலும் கடைசியுமான தருணம் என்று இதனை சொல்லலாம். வாங்க, அது என்ன பேட்டின்னு பார்ப்போம். கேள்வியும் பதிலும். நீங்கள் சினிமா உலகத்துக்கு வந்து பதினாறு ஆண்டுகள் முடிந்துவிட்டன. இந்த அனுபவத்தில் நீங்கள் வந்த புதிதில் இருந்த சினிமா உலகத்துக்கும் இப்போ இருக்கிற சினிமா உலகத்துக்கும் ஏதாவது வித்தியாசத்தை உணர்கிறீர்களா? இன்றைய சினிமா உலகம் என்பது தொழில்நுட்ப அடிப்படையில் பார்த்தால் பிரமிக்கத்தக்க அளவில் முன்னேறி இருக்கின்றது. நான் வந்த புதிதில் இப்படி இல்லை. தொழில்நுட்பம் முன்னேறியதாலோ என்னவோ இப்பொழுதெல்லாம் பெரும்பாலானவர்கள் குறித்து குறித்த நேரத்திற்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வருவதே இல்லை. ஒன்பது மணிக்கு ஷூட்டிங் என்றால் பத்து மணிக்குத்தான் வரவே ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் படங்களின் கதையம்சம் என்பது அபூர்வமான விஷயமாகத்தான் இருக்கிறது. இந்தியன் படத்தையே எடுத்துக்கங்களேன், அதில் கமல் மிக அற்புதமாக நடித்திருக்கிறார் என்பதை தவிர கதை என்று பார்த்தால் ஒன்றுமே இல்லை. லஞ்சம் வாங்கக்கூடாது, லஞ்சம் கொடுக்கக்கூடாது என்பதுதான் கதை. இதுதான் வித்தியாசம். இன்னொரு முக்கியமான வித்தியாசமும் இருக்கிறது. என்ன? முன்பெல்லாம் கவர்ச்சியாக நடிப்பதற்கு ஒரு சிலுக்கு தேவைப்பட்டார். இப்போது தேவையில்லை என்கின்ற நிலை. கதாநாயகிகளே கவர்ச்சியாக நடிக்க ஆரம்பித்து விட்டார்களே. இன்று சிலுக்கு தேவையில்லை என்பதில்லை, இன்றைக்கு எல்லோருமே சிலுக்கு ஆகிவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. இதனால் உங்களுடைய வாய்ப்புகள் குறையும் என்கின்ற நிலையில் உங்களுக்கு வருத்தம் ஏதும் இல்லையா? முன்பெல்லாம் கவர்ச்சியாக நடிப்பதற்கு என்னை போல ரெண்டு மூன்று பேர் தான் இருந்தோம் என்கின்ற நிலையில் எங்களுக்கு ஏகப்பட்ட கால்ஷீட் பிரச்சனைகள் இருந்தன. இப்போது கதாநாயகிகளே கவர்ச்சியாக நடிக்க ஆரம்பித்து விட்டதால் எங்களுக்கு இப்போது சாவகாசமாக மூச்சு வாங்கி கொள்ள நேரம் கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் எங்களுக்கு அந்த வகையில் எங்களுக்கு சந்தோஷம் தானே தவிர வருத்தம் ஏதுமில்லை. நிஜமாக சொல்லுங்கள், நீங்கள் நடிக்க வருகிற போது இப்படி ஒரு கவர்ச்சி நடிகையாக வர வேண்டும் என்கின்ற கனவோடு தான் வந்தீர்களா? நிச்சயமாக இல்லை. சாவித்திரி அம்மா போல சிறந்த நடிகையாக நடித்து பேர் வாங்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு தான் வந்தேன். அதனால்தான் எனது பெற்றோரின் விருப்பத்தையும் மீறி கதாநாயகியின் கனவுகளோடு சென்னைக்கு வந்தேன்.
உங்கள் பெற்றோரின் விருப்பம் என்ன? என் பெற்றோருக்கு நான் ஒரே பெண், எனக்கு ஒரு தம்பி. விவசாயம்தான் தொழில். சொந்த ஊர் ஆந்திராவில் உள்ள ஏலூர். சொந்த பெயர் விஜயலட்சுமி. ஒரு சராசரி குடும்பம் என்பதால் நான் பெரியவள் ஆனதும் எனக்கு கல்யாணம் செய்து பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசைதான் பெற்றோருக்கு. எனக்கோ கதாநாயகியாக வேண்டும் என்ற ஆசை. அப்புறம் எப்படி கிளாமர் ரோல்களில் நடிக்க ஒப்புக்கொண்டீர்கள்? எனது பெற்றோர்களின் ஒத்துழைப்பு இல்லாத போதும் ஸ்கூல் படிப்பை கூட முடிக்காத எனக்கு சினிமா ஆசை மட்டும் அளவு கடந்து இருந்ததால் எனது அத்தையை அழைத்து கொண்டு சென்னைக்கு வந்தேன். ஒவ்வொரு சினிமா கம்பெனியாக சென்று சான்ஸும் கேட்டேன். அப்போதுதான் அப்போது நான் பொம்மை மாதிரி கொழுக்கு முழுக்கு என்று இருந்ததாலும் சிறு பெண்தான். அதனால் உன்னை சிறு பெண் வேஷத்திலும் போட முடியாது, பெரிய பெண்ணின் வேஷத்திலும் கொடுக்க முடியாது. போம்மா, திரும்ப ஊருக்கு போகின்ற வழியை பாரு என்று பலரும் எனக்கு சான்ஸ் தர மறுத்துவிட்டார்கள். பெற்றோரின் விருப்பத்தை மீறி வந்த நான் திரும்பி ஊருக்கு போவது கௌரவமாக இருக்குமா? அதனால் எப்படியாவது சான்ஸ் வாங்கியே தீர வேண்டும் என்பதை ஒரு சவாலாகவே எடுத்துக்கொண்டு மீண்டும் மீண்டும் முயற்சிகள் செய்தேன். அப்போது பட்டினியெல்லாம் கூட கிடக்க வேண்டியது இருந்தது சார். அதையெல்லாம் தாங்கி கொண்டு முயற்சி செய்தேன். பெரிய பெண்ணை பெரிய பெண்ணாக தெரிய வேண்டுமே என்பதற்காக சேலையெல்லாம் கட்டிக்கொண்டு செல்வேன். ஒரு ஒரு வருட முயற்சிக்கு பிறகு வண்டி சக்கரம் படத்தில் நடிக்க சான்ஸ் கிடைத்தது. ஸ்மிதாவாக சினிமா பிரவேசம் செய்த நான் வண்டி சக்கரம் படத்தில் நான் ஏற்று நடித்த பாத்திரத்தின் பெயர் சிலுக்கு என்பதால் அந்த பெயரே எனக்கு நிலைத்துவிட்டது. அலைகள் ஓய்வதில்லை படத்தில் நல்ல கேரக்டர் ரோலும் செய்திருக்கிறீர்களே, அப்படி இருந்தும் ஏன் கிளாமர் ரோல்களாகவே வந்தன? வண்டி சக்கரம் ரிலீஸ் ஆன பிறகுதான் அலைகள் ஓய்வதில்லை ரிலீஸ் ஆனது. நான் இரண்டிலுமே சிறப்பாக நடித்திருப்பதாக பேசப்பட்டாலும் ரசிகர்களின் மத்தியில் நான் வண்டி சக்கரத்தில் வண்டி சக்கரத்தில் நடித்த சிலுக்கு என்ற பாத்திரமே ஆழமாக பதிந்துவிட்டது. எனவேதான் நான் மீண்டும் மீண்டும் கிளாமர் ரோல்களிலேயே நடிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுவிட்டது. இந்த நிர்பந்தம் குறித்து நீங்கள் வருத்தப்படவில்லையா? சாவித்திரி அம்மாவைப் போலவே எனக்கும் பாப்புலாரிட்டி கிடைத்திருக்கிறதே, நான் ஏன் வருத்தப்பட வேண்டும்? அதற்கும் இதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. வெளிப்படையாக சொன்னால் சாவித்திரியின் நடிப்பை ரசித்தார்கள். உங்களை பொறுத்தவரை உங்களுடைய நடிப்பை பின்னுக்கு தள்ளிவிட்டு கச்சிதமான உடல் அமைப்பைத்தான் முதலில் ரசிகர்கள் ரசித்தார்கள் என்கின்ற வித்தியாசத்தை நீங்கள் உணரவில்லையா? எனக்கும் இது தெரியாமல் இல்லை. என்றாலும் வேறு வழி இல்லையே. முதல் படத்தை பார்த்துவிட்டு ரசிகர்கள் அதை கடைசி வரைக்கும் என்ன முத்திரை குத்துகிறார்களோ அதை அழிக்கவே முடியாது என்பதை நான் மிகவும் தாமதமாகத்தான் தெரிந்து கொண்டேன். அதனால்தான் தமிழில் எனக்கு கேரக்டர் ரோல்கள் கிடைத்ததில்லை. என்றாலும் அண்மையில் கூட மலையாளத்தில் அற்புதமான ஒரு கேரக்டர் ரோலில் நடித்து முடித்தேன். அந்த வகையில் நான் ஒருவாறு திருப்திப்படுத்தி கொண்டு விடுகின்றேன்.
நீங்கள் பட தயாரிப்பில் கூட இறங்கினீர்கள் இல்லையா? ஆமாம், அது ஒரு கசப்பான அனுபவம். அதை எனது கெட்ட நேரம் என்று சொல்வதா, விதி என்று தான் சொல்வதா என்று இப்போதும் எனக்கு புரியவில்லை. படத்தயாரிப்பு பற்றி எதுவுமே தெரியாத நான் எப்படியோ தயாரிப்பில் இறங்கியதால் என் சம்பாத்தியத்தை எல்லாம் இழந்துவிட்டேன். பசி தூக்கம் பார்க்காமல் ஒரு நாளைக்கு மூன்று ஷிஃப்ட்டு நான்கு ஷிஃப்ட்டு என்று நடித்து சம்பாதித்த அத்தனை பணத்தையும் செல்வத்தையும் இழந்துவிட்டேன். அந்த இழப்பு என்னை விரக்தியின் உச்சிக்கே கொண்டு போய்விட்டது. அதன் காரணமாக இனி இந்த சினிமாவே வேண்டாம் என்று இரண்டாண்டு காலம் ஒதுங்கியே இருந்தேன். பிறகு எப்படி மனம் மாறினீர்கள்? அப்போது டைரக்டர் மணிரத்னம் கீதாஞ்சலி என்கின்ற தெலுங்கு படம் ஒன்றை எடுத்துக்கொண்டிருந்தார். அதில் வரும் ஒரு கேரக்டருக்கு என்னை போட்டால்தான் சரியாக இருக்கும் என்று தயாரிப்பாளரிடம் சொல்லிவிட்டார். அந்த தயாரிப்பாளர் என்னிடம் கேட்டபோது நான் மறுத்துவிட்டேன். இருந்தும் அவர் விடவில்லை. அவரது மேனேஜரை தினமும் என் வீட்டுக்கு அனுப்பி தொந்தரவு தர தாங்க முடியாமல் நானும் நடிக்க ஒப்புக்கொண்டேன். இப்படி ஒரு படத்துக்கு ஒப்புக்கொண்டதால் மற்ற படங்களுக்கும் ஒப்புக்கொள்ள வேண்டியதாக ஆகிவிட்டது. ஒரு காலகட்டத்தில் நீங்கள் கடித்து கொடுத்த ஆப்பிள் கூட ஆயிரக்கணக்கில் ஏலம் போனதாக செய்திகள் வந்தன. அப்பொழுதெல்லாம் உங்கள் மனநிலை எப்படி இருந்தது? அதையெல்லாம் ஒரு விளையாட்டு போல் தான் எடுத்துக்கொண்டேனே தவிர சீரியஸாக எடுத்துக்கொண்டதில்லை. இன்றைக்கும் கூட ஒரு ரசிகர் எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவர் நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்தவர்தான் என்றாலும் நான் அவரை திருமணம் செய்து கொண்டால் என்னை கண்கலங்காமல் வைத்து காப்பாற்றுவதாக எழுதியிருக்கிறார். இதையெல்லாம் நான் என்னவென்று எடுத்துக்கொள்வது சொல்லுங்களேன். எந்த படத்தில் நடிக்கும் போதாவது இது போன்ற காஸ்டியூம்களை எல்லாம் என்னால் போட்டுக்கொண்டு நடிக்க முடியாது என்று நீங்கள் மறுத்த அனுபவம் உண்டா? இல்லவே இல்லை. காரணம், எனது காஸ்டியூம்களை நானே தானே டிசைன் செய்து கொள்கிறேன். எனது எந்த செலெக்ஷனையும் இதுவரை எந்த டைரக்டரும் மறுத்ததே இல்லை. நடிப்போடு காஸ்டியூம் டிசைனும் செய்கிறீர்களே, ஏன்? மற்றவர்களுக்கு அல்ல, எனக்கு மட்டும்தான். அதோடு பழைய பொருட்களை எங்கு பார்த்தாலும் உடனடியாக வாங்கி வந்து விடுவேன். புதுமையாக இருந்தாலும் அந்த பொருட்களையும் வாங்கி வந்து விடுவேன். உங்கள் வரவேற்பறை ஷோகேஸில் நிறைய மது பாட்டில்களின் சாம்பிள்கள் இருக்கின்றனவே. அவற்றின் அழகுக்காக மட்டும்தான் சார் வாங்கி வைத்திருக்கிறேன். அந்த சின்ன சின்ன பாட்டில்களின் அழகே தனிதான். மற்றபடி நான் குடிக்க மாட்டேன். நீங்கள் நம்பலாம். நான் விரும்பி குடிப்பது அருமையான ஃபில்டர் காபி. எதிர் வீட்டு மாமி மிக அற்புதமாக எனக்கு போட்டு தருவார். அடிக்கடி குடிப்பேன். என்னை வெளியில் பார்த்தாலே போதும், சிலுக்கு வந்து காப்பி குடிச்சிட்டு போ என்பார். ஏன் உங்களுக்கு காப்பி கலக்க தெரியாதா?
டிக்காஷன் இறக்கி காபி கலக்குவது என்பது ஒரு தனி கலை. அது எனக்கு அவ்வளவாக வராது. முன்பெல்லாம் உங்களோடு எப்போதும் ஒரு தாடிக்காரர் இருப்பதாக செய்திகள் வருவதுண்டே. ஆமாம், அவர் பெயர் ராதாகிருஷ்ணன், எனது சொந்தக்காரர். நான் ஆரம்பத்தில் சினிமாவில் சேர ஓர் அத்தையை அழைத்து வந்தேன் அல்லவா? பிறகு அவரது குடும்ப வேலைகள் காரணமாக என்னோடு வர இயலாமல் போனபோதுதான் இவர் வந்தார். எனக்கு ஆரம்பத்தில் சினிமா உலகம் என்பது ஒரு புதிய அனுபவமாக இருந்ததால் துணைக்கு ஒரு ஆள் தேவைப்பட்டது. பிறகு இவரும் தனது வேலைகளை கவனிக்கச் செல்ல வேண்டியிருந்ததால் பிறகு அழகு கலை நிபுணரான ஒரு பெண்ணை என்னோடு வைத்து கொண்டேன். அவர் வெளிநாடு போய்விட்டதால் ஓய்வு பெற்ற ஒரு ஆசிரியையை என்னோடும் இருந்தார். அவருக்கும் வயதானதால். அதே சமயம் சினிமா உலகத்திலும் அனைவருமே எனக்கு தெரிந்தவர்களாகி விட்டதால் நானே தனியாகச் செல்ல ஆரம்பித்து விட்டேன். இப்படி என்னோடு மூன்று பெண்களும் வந்திருக்கிறார்கள். அதையெல்லாம் எழுதாத பத்திரிகைகள் ராதாகிருஷ்ணன் வந்ததைத்தான் பெரிதுபடுத்தி கிசுகிசுக்களை எழுதின. சரி, ஒரு சுவாரஸ்யத்துக்காக எழுதுகிறார்கள் என்று நானும் அதற்கெல்லாம் பதில் சொல்லாமலே இருந்துவிட்டேன். சில ஆண்டுகளுக்கு முன்பு அன்னை தெரசா போல சேவை அன்னை தெரசா போல சேவை செய்ய வேண்டும் என்பதே என் ஆசை என்று நீங்கள் சொன்னது பற்றி கூட விமர்சனங்கள் எழுந்தனவே.
பெறப்பட்ட.
ஆமாம், தெரியாமத்தான் கேட்குறேன். எனக்கு அப்படி ஒரு ஆசை வரக்கூடாதா? மற்றவர்களுக்கு நான் உதவக்கூடாதா? படத்தில் பார்க்குற சிலுக்கை ஏன் வாழ்க்கையிலும் பார்க்குறீங்க? எனக்கு எனக்கு புரியல. சினிமா நிஜமல்ல, அது நடிப்பு. வாழ்க்கையில் எனக்கு நடிக்க தெரியாது. அதனால் சினிமா சிலுக்கோடு இந்த நிஜ விஜயலட்சுமியை ஒப்பிடக்கூடாது. நீங்கள் இப்படி வெளிப்படையாக பேசுவதால் நானும் இவ்வளவு காலமாக யாரிடமும் சொல்லாத ஒரு விஷயத்தை உங்களிடம் சொல்கின்றேன். கடந்த பன்னிரண்டு வருடங்களாக ஒவ்வொரு பொங்கலின் போதும் நூற்றி ஐம்பது பேருக்கு இலவசமாக துணிகளை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை நான் பொங்கல் அன்று சென்னையில் இல்லாமல் போய்விட்டால் தமிழ் வருட பிறப்பான சித்திரை முதல் தேதியில் அதை கொடுப்பேன். இதையெல்லாம் நான் விளம்பரத்துக்காகவா செய்து கொண்டிருக்கின்றேன்? இப்படியெல்லாம் விமர்சனம் செய்கின்ற போது என் மனம் மிகவும் கஷ்டப்படுகின்றது. உங்களின் திருமணம் எப்போது? இன்னும் இரண்டொரு ஆண்டுகளில் கண்டிப்பாக. காதல் திருமணமா? ஆமாம், என்னை பற்றி முழுவதும் தெரிந்தவர் கணவராக வரும்போதுதான் பின் நாட்களில் பிரச்சனைகள் வராமல் இருக்கும். முன்பின் தெரியாத ஒருவரை திருமணம் செய்து கொண்டால் ஐயையோ, நீ இப்படிப்பட்ட காஸ்டியூம்களில் கூடவா நடித்திருக்கின்றாய் என்றெல்லாம் கேள்விகள் வர வாய்ப்பிருக்கின்றதே. அப்படியானால் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்து விட்டீர்கள் என்று சொல்லலாமா? ஆமாம், தேர்ந்தெடுத்து விட்டேன். யார் அந்த மாப்பிள்ளை? அதை மாத்திரம் இப்போ சொல்ல மாட்டேன். சிலுக்கின் வரலாறு தொடரும்.